ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்போது july மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். விரிவாகவும் விளக்கமாகும். மிக விரைவில் நல்லதொரு விஷயங்களை, ஜோதிட சம்பந்தமான விஷயங்களையும் வாழ்க்கையின் தத்துவங்களை பற்றிய விஷயங்களையும் சொல்ல இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் பதினொன்னிலே இருக்கின்றார். ராசிநாதனோ லக்னநாதனோ எந்த ராசிக்காக இருந்தாலும் பதினொன்னிலே இருப்பது சிறப்பு. அதனால் உங்களுடைய வெற்றிகள் நிச்சயமாக உறுதி செய்யப்படுகின்றன. உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்களான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் இருக்கும். ராசி ராசிநாதன் பதினொன்றில் இருக்கக்கூடிய சிறப்புகளாகும். அதே வேளையில் உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஆறு கூடிய சனி பகவான் ஏழிலிருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் போட்டியும் பொறாமையும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சோம்பேறித்தனமும் உங்களை குடிகொள்ளும். இன்றைய வேலையை நாளை செய்து கொள்ளலாம், நாளைய வேலை மறுநாள் செய்து கொள்ளலாம் என்று நீங்கள் தள்ளி தள்ளி போடுவீர்கள். அப்படிப்பட்ட பழ அப்படிப்பட்ட பழக்கத்தை நீங்கள் முதலிலே நிறுத்த வேண்டும். இந்த மாதத்தில் நிறுத்தினால் பல வகையான வெற்றிகள் உங்களை கட்டாயம் கை கொடுக்கும். அது அனுபவபூர்வமாக நீங்கள் உணரலாம். ஆக இந்த மைனஸ் பாயிண்டை தவிர்த்து விட்டு பார்த்தால் உங்களுடைய ராசிநாதன் பதினொன்றில் இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது நீங்கள் நிச்சயமாக உறுதியாக நம்பலாம். நீங்கள் விட வேண்டியதை அன்றன்றைய வேலையை அன்றன்றைக்கு கட்டாயம் முடித்து விட வேண்டும். சோம்பேறித்தனத்தை நிச்சயமாக நீங்கள் விலக்க வேண்டும் என்பதே கோச்சார கிரகங்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் சுக்கிரன். அவர் ஒன்பதிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். தான் வீட்டிற்கு எட்டிலே இருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி இருப்பது மகத்தான சிறப்பு. ரெண்டாம் வீட்டை பத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்ப்பதும் ரெண்டாம் வீடு வலிமை அடைகின்றது. ஆனால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடப்பது, பணம் பல வகையில் வரக்கூடிய வாய்ப்புகள், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, உங்களுடைய சொல்லுக்கு ஒரு செல்வாக்கு உண்டாகுவது, நீங்கள் அவரவர் தகுதிக்கேற்றாற்போல் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்களாக இருப்பீர்கள். கடன்கள் இருந்தாலும் கடன் சொல்ல சொன்னக்கூடிய நேரத்தில் கடனை திருப்பி கொடுத்து விடுவீர்கள். பிஸ்னஸ்மேன் தொழிலதிபர்களாக இருந்தாலும் சொன்ன சொல்லில் அவரவர்களுக்கு பேமெண்ட்டை பணத்தை சரியான நேரத்தில் வழங்கி விடுவீர்கள். அதனால் உங்களுடைய சொல்லுக்கு ஒரு மரியாதையும் இருக்கும். உங்கள் சொல்லுக்கு ஒரு செல்வாக்கும் உருவாக்கக்கூடிய மாதமாக இது மாதமாக அமைகின்றது. அதனால் எல்லா வகையிலும் குடும்பத்திலும் சரி, பண விஷயத்திலும் சரி ஒரு அதிர்ஷ்டம் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். குறிப்பாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிக்கு நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அற்புதமாக கூடி வரும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் செவ்வாய். அவர் பன்னெண்டிலே இருந்து நான்காம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்க்கின்றார். யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் பார்ப்பதினால் மூன்றாம் வீடு வலிமையடைகின்றது. அதனால் உங்களுடைய தைரியம் பிறக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். புதிய நண்பருடைய தொடர்பும் விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். ஒரு சில பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்கள் லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாகவும் அமையும். எல்லா வகையான நன்மைகளும் மூன்றாம் வீட்டின் மூலமாக நடக்கும். எடுக்கின்ற காரியங்கள் தோல்வியின்றி தோல்வி இல்லாமல் வெற்றியை நோக்கி பயணங்கள் அமையும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளர்ச்சியும் வளமும் சுபங்களும் கட்டாயம் நடப்பதற்கு கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு சுக்கிர பகவானுடைய பார்வை பெரிய அளவில் கை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் குரு பகவான். அவர் பத்திலிருந்து விரையாதிபதி சூரியனுடன் சேர்ந்து நேரடியாக நாலாம் வீட்டை பார்ப்பது நான்காம் வீட்டிற்கு நன்மை தரும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையில் சிறந்து விளங்குவார்கள். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். குறிப்பாக தாயாருக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். அதே மூலமாக தா நான்காம் வீட்டின் மூலமாக சுப விரயங்களும் உண்டு, போட்டி போராமைகளும் உண்டு. போட்டி போராமைக்கு காரணம் ஏழு இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்ப்பார். உடன் சூரியனுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் இருக்கும். அதனால் போட்டியும் போராமையும் இருக்கும், சுப விரயங்களும் இருக்கும். தாயாரின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் ஏற்படலாம். தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு நான்காம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். தாயாரின் மூலமாகவும் தந்தையாரின் மூலமாகவும். காரணம் சூரியன் தான் தந்தையாரையும் குறிக்கக்கூடிய கிரகம் என்பதால் நான்காம் வீடு தாய் வீட்டை குறிப்பதனால் அது அந்த தாய் வீடு குருவாக இருப்பதினால் தாய் தந்தை இருவர் மூலமாக உங்களுக்கு லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் வரும். ஒரு வகையில் போட்டியும் போராமையும் சனி பகவான் மூலம் இருக்கும். அதுவும் கடைசியில் நன்மையாக முடியக்கூடிய வாய்ப்புகள் வரும் என்பது நீங்கள் தெளிவாக ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். கன்னிராசிக்கு ஐந்து குடையவர் சனி பகவான். அவர் ஏழிலே குரு பகவான் வீட்டில் இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்தவர் பத்தில் இருக்கின்றார். ராசிநாதன் பதினொன்னிலே இருந்து ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் ஐந்தாம் வீடு பலமடைகின்றது. அதனால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் வீசும். அதே வேளையில் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக நீங்கள் கடன் வாங்க வேண்டியது இருக்கும். அந்த கடன் நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அவரவர் வளர்ச்சிக்கேற்ற பாதை, வளர்ச்சிக்கேற்ற பயணங்களை நோக்கி அவர்கள் செல்வார்கள். நிச்சயமாக பிள்ளைகள் வாழ்வில் ஏதோ ஒரு கடன்கள் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மூலமாக படிப்பதற்காக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். தாராளமாக நீங்கள் அவர்களை அனுப்பி வைக்கலாம். அவர்கள் வெற்றியுடன் திரும்பி வருவார்கள். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடையவர் சனி பகவான். அவர் ஏழில் இருக்கின்றார். ஆறிலே ராகு இருக்கின்றார். பன்னெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவுடன் சம்பந்தப்பட்டிருப்பதினால் அந்த ஆறாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வையும் இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் எத்தனை இருக்கின்றதோ, போட்டி, பொறாமை, வம்பு வழக்கு, சங்கடம், கண் திருஷ்டி, எதிரி என்ற எல்லா விதமான தொல்லைகளும் ஆறிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் நிச்சயமாக அவர்களை விரட்டி அடிப்பார். இயற்கையின் பாபகிரகமான அவர் பாபஸ்தானத்தில் இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் முழுமையாக உங்களை விட்டு விலகிவிடும். உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய வேலையும் நீங்கள் முழுமையாக பார்ப்பதற்கு ராகு பகவான் நிச்சயமாக அருள் புரிவார் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதை ஆறாம் வீட்டு பலன்களாக நீங்கள் நம்ப எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் பத்திலே இருக்கின்றார். உடன் விரையாதிபதி சூரியனுடன் சேர்ந்து ஏழிலே சனி பகவான் இருக்கின்றார். ஏழிலே சனி பகவான் இருந்தால் காலதாமதமான திருமணம் என்பது உண்மைதான். அதே வேளையில் திருமணத்திற்கு பிறகு அந்த தம்பதிகள் மிக பெரிய அளவிலே சௌக்கியமாகவும் அற்புதமாகவும் பெரிய வளர்ச்சியுடன் வாழ்வார்கள் என்பதே அடிப்படை விஷயமாகும். ஏழிலே இருக்கக்கூடிய சனி பகவான் கணவன் வகையிலையோ அல்லது மனைவி வகையிலையோ பிள்ளைகள் வகையிலையோ ஒரு சில சங்கடங்களை கொடுப்பார். ஆனால் அதற்கு உங்கள் சொந்த ஜாதகத்தில் சனி சம்பந்தப்பட்ட தசாபுத்தி நடப்பவர்களுக்குத்தான் பொருந்தும். மற்றபடியாக ஏழிலே சனி பகவான் இருந்தால் எந்த வேலையும் தள்ளி தள்ளி போடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவார். சோம்பேறித்தனத்தை கொடுப்பார். சோம்பலை நீங்கள் வி சோம்பலை சோம்பலை தள்ளிவிட்டு உற்சாகமாக நீங்கள் உழைத்தால் ஏழாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். காரணம், ஏழு கூடியவர் பத்தில் திக்பலத்தினுடன் இருக்கக்கூடிய சூரியனுடன் விரையாதிபதியாக இருந்தாலும் குரு சேர்ந்திருப்பதினால் ஏழாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பதவி பதவி உயர்வு, இடமாற்றம், பணம் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு என்று பலவிதமான நன்மைகள் கணவன் மனைவிக்குள் ஏற்படும். அதே வேளையில் சுபவீரியங்களும் கட்டாயம் ஏற்படும். ஏழாம் வீட்டு அதிபதி குருவுடன் விரையாதிபதி சூரியன் இருப்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம். நிச்சயமாக சுபவீரியங்கள் கட்டாயம் உண்டாகும். பலர் ஏதோ ஒரு காரணத்துக்காக, படிப்புக்காக, வேலைக்காக அவரவர்கள் வயதிற்கேற்ற அளவு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டு கூடியவர் செவ்வாய். அவர் பன்னெண்டிலே இருப்பதினால் எட்டாம் வீட்டு அதிபதி பன்னெண்டில் இருக்கக்கூடிய காரணத்தினால் எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் கூடுமான அளவுக்கு உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. உடன் ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் எட்டாம் வீட்டினுடைய கெட்ட பெயர், கெட்ட சம்பவங்கள், அசிங்கம், அவமானம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு என்று எந்த வகையிலும் உங்களை பாதிக்காது. அதே வேளையில் உடல் நலத்திலும் இரவு பயணங்களை உடல் நலத்திலும் சற்று கூடுதலான கவனத்தையும் இரவு நேர வண்டி வாகன பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது என்பது நன்மையை தரக்கூடிய விஷயங்களாக அமையும் அமையும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சுக்கிரன். அவர் இருபத்தாறாம் தேதி வரை ஒன்பதிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் ஒன்பதாம் வீடு பலமடைகின்றது, லட்சுமி ஸ்தானம். அதனால் பணத்தை பொறுத்தவரையும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் எந்த தசாபுத்தி நடந்தாலும் இந்த கோச்சார கிரகம் ஒன்பதில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரிய அளவில் மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தனப்பிராப்தியும், அதாவது செல்வத்தையும் செல்வாக்கையும் கட்டாயம் தருவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெரிய வரப்பிரசாதமாகும். அந்த வகையில் பணம் பல வகையில் வரும். குறிப்பாக தந்தையாலும் தந்தை உருளாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களாக இருக்கும். சிறியவர்களாக இருந்தால் இந்த அதிர்ஷ்டம் உங்கள் இந்த கோச்சார கிரகத்தினுடைய அதிர்ஷ்டம் உங்கள் தந்தைக்கு செல்லும். தந்தை செல்வாக்கு மிக்கவராகவும் செல்வம் உடையவராக ஆவதற்கு இந்த சுக்கிரன் கட்டாயம் வழிகோல்வார். எல்லா வகையான நன்மைகளும் இந்த சுக்கிரன் தருவார். பலருக்கு தான தர்மங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் புனித நதிகள் நீராடக்கூடிய வாய்ப்புகளும் மகான்களுடைய ஆசீர்வாதத்தையும் தரக்கூடிய மிக மிக சிறந்த வாய்ப்பாகும். ஏதோ ஒரு வகையில் உங்கள் கனவுகளும் ஆசைகளையும் திட்டங்களையும் அவரவர் வயதிற்கேற்ற அளவு இந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நிச்சயமாக நன்மை தருவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாத பிற்பகுதியில் இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு அவர் ஒன்பதிலே இருந்து பத்திற்கு வருவார். அப்போதும் நன்மைகள் கட்டாயம் தொடரும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் புதன். அவர் பதினொன்னிலே இருக்கிறார். பத்திலே விரையாதிபதி சூரியனும் நாலு ஏழு கூடிய குரு பகவானும் இருப்பது சிறந்த அமைப்பு. ஆனால் தொழிலிலும் சரி வேலையிலும் சரி மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். தொழிலதிபர்கள் மிகப்பெரிய அளவில் சாதனை படைப்பார்கள். அரசாங்கத்தினுடைய பூரணமான ஆதரவும் வங்கியில் கடன் வாங்குவது போன்ற விஷயங்களில் ஈடுபடுவதற்கு, அதாவது வங்கி பணத்தேவை பேங்கின் மூலமாக பண தேவை என்று நினைப்பவர்களுக்கு நீங்கள் சிறிய முயற்சி செய்தாலே பெரிய தொகை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அப்படிப்பட்டவர்களாம் இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்கள் தொழிலை அபிவிருத்தி செய்யலாம். வேலையில் அரசாங்க பணியிலோ தனியார் பணி பணியிலோ இருப்பவர்களுக்கு வேலையில் இடமாற்றங்கள் உண்டு உண்டாகும். பலருக்கு பதவி உயர்வுகளும் உண்டாகும். அவர்களும் சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். அங்கே ராசிநாதன் பதினொன்றிலே இருப்பதால் எடுத்த காரியங்கள் பெரிய அளவில் வெற்றி உண்டாகும். மூத்த சகோதரன் சகோதரர் வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். பிரிந்திருந்த ஒரு சிலர் பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள்.
எல்லா வகையான நன்மைகளும் பதினோராம் வீட்டின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆக நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வெற்றி காத்திருக்கிறது, வெற்றி காலதாமதமாகிறது. எந்த வகையில் இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வகையிலே இந்த பதினோராம் வீடு அமையும். அதற்கு காரணம் ராசிநாதன் பதினொன்றிலே இருப்பதே, அது புதனாக இருப்பதே முழு முக்கிய காரணமாக அமைகின்றது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே பத்திலே திக்பலம் அடைந்து மிக வலிமையாகும். பதினாறாம் தேதிக்கு மேல் பதினொன்னிலே வருவார். ஆக பன்னெண்டு கூடியவர் மாத ஆரம்பத்திலும் சரி பிற்பகுதியிலும் சரி சாதகமாக இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரய செலவுகளாக ஆகுமே தவிர வீண் விரய செலவுகளாக ஆகாது என்பதே பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியான சூரியனும் தரக்கூடிய அற்புதமான பலன்களாக அமைகின்றது. ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த july மாதம் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்களும் யோகமும் உங்களை தழுவிக்கொள்ளும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது கோச்சார கிரகங்கள் தெரிவிக்கின்ற உண்மையாகும். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மண்ணாலான நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். பிதுர் தர்ப்பணம் தராதவர்கள் நிச்சயமாக உங்கள் தாய் தந்தை மறைந்த தினத்தன்று அந்த திதியினன்று பிதுர் தர்ப்பணம் தவறாமல் தாருங்கள். கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யுங்கள். முடிந்தவர்கள் படியுங்கள், முடியாதவர்கள் காதால் கேளுங்கள். அதேபோல் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிந்தவர்கள் படிக்கலாம், இல்லை என்றால் மாலையில் கட்டாயம் காதால் கேளுங்கள். நல்லதொரு பலன்கள் கட்டாயம் உண்டாகும். விடியற் காலையில் எழுந்து முடிந்தவர்கள் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். மிக பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம், உள்ளாரோக்கியம், மன திருப்தியும் கட்டாயம் ஆத்ம பலமும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே தெய்வ வழிபாட்டின் முறை கடைபிடித்தாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.